Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Inners use பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ரொம்ப டைட்டாக எதையுமே போடக்கூடாது. கண்டிப்பாக அந்த ஆர்கன்ஸை பாதிக்கும், ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம டிசையர் குறையும். அதே மாதிரி கவுண்ட் லெவலில் ரொம்ப குறையும்.
இன்னர்ஸ் யூஸ் பண்றதால ஸ்பெர்ம் கவுண்ட் குறையுமா சார்? அப்போ
டைட்டாக யூஸ் பண்ணுறனாலையோ ஸ்வெட் அதிகமாகிறனாலையோ இந்த மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் பாடிஸ் ஏதாவது நம்ம டச் பண்ணும்போது சோப்போ இல்லைன்னா டவல்ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போதும் வரும். இந்த ரிங் வார்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இது மாதிரி வரும். இது வந்துச்சுன்னா ரொம்ப சிவியராக இருக்கும். இச்சிங்லாம் தாங்கவே முடியாதுங்கிற அளவுக்கு இருக்கும். இன்னர்ஸ் பொறுத்தளவுக்கு என்றைக்குமே ஸ்போர்ட்ஸ் வேர் அதை நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா காட்டன், டைரெக்டாக காட்டன் போய்க்கலாம். காட்டன்லேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸ்கின் எரப்ஷன்ஸு, ஸ்கின்ல வந்து இஷ்யூஸ் எல்லாம் நிறையா வருது அப்படின்னா அது இருக்கும்போது உங்களுக்கு செக்ஸுவல் டிசைர்லாம் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். அங்கே பயங்கர இச்சிங் இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீலே வராதில்ல. அது மற்ற இடத்துல ஸ்ப்ரெட் ஆகும்ல, அங்கெல்லாம் அந்த லிக்விட் பட்டு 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 அது ஸ்ப்ரெட் ஆயிடும். இது ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி தான், மாற்றி மாற்றி ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும்.
தூங்கும் போது இன்னர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்களே சார்.
ஃப்ரீயாக வச்சுக்கிறது நல்லது தான். அந்த ரெண்டு நேரம் குளிக்கிறது, நைட் குளிக்கிற பழக்கம் நிறைய பேர்கிட்ட இல்லை. அது எல்லாருமே பழகணும், அது ரொம்ப முக்கியம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்போ நாம நிறையா பசங்க கிட்ட ஃபேஸ் பண்ற ஒரு பிரச்சனை என்னன்னா இந்த இன்னர் ப்ராப்ளம்ஸ். நிறைய பேர் வந்து அதை வந்து ஃபேஸ் பண்றாங்க. நிறைய பேர் வந்து வெளியே சொல்றதுக்கு வந்து தயங்குற ஒரு விஷயம். இன்னர்ஸ் வந்து போடுறதுனால பிரச்சனைகள் வருமா இல்லை? ஏன்னா ஒரு தரப்புல இருந்து இன்னர்ஸ் வந்து யூஸ் பண்ணாதீங்க, இன்னர்ஸ் யூஸ் பண்ணா உங்களோட லோயர் பார்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி அந்த ஒரு கம்ப்ரஸ் ஆயிடும், அதிகமாக நீங்கள் இன்னர்ஸ் யூஸ் பண்ணால் டைட்டாக இருக்கனால கம்ப்ரஸ் ஆயிடும். ஒரு சைடில் வந்து நீங்கள் இன்னர்ஸ் யூஸ் பண்ணாமல் விட்டீங்கன்னா உங்க லோயர் பார்ட்ஸ் வந்து டவுன் ஆயிரும், கீழே இறங்கிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல எது உண்மை, எதை ஃபாலோ பண்ணணும் சார்? இப்போ
இல்லை, அப்படி இல்லை. ஒரு இன்னர்ஸ் யூஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான், அதாவது ஹைஜீனிக்கான விஷயம். ஆனால் அதே சமயம் இந்த இன்னர்ஸை வாஷ் பண்ணி நம்ம வெயிலில் காய போடணும். ரீயூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். ரொம்ப டைட்டாக எதையுமே போடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக அந்த ஆர்கன்ஸை பாதிக்கும், ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம டிசையர் குறையும். அதே மாதிரி கவுண்ட் லெவலில் ரொம்ப குறையும். அதே மாதிரி வெரிகோசிஸ் போன்ற விஷயங்கள் வரலாம். வெரிகோஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்ல இல்லை, ரொம்ப டைட்டாக போடும்போது நான் சொல்கிறேன், ஸ்பெர்ம் கவுண்ட் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய, ப்ரெஷர்னால கொஞ்சம்.
ஓ, இன்னர்ஸ் யூஸ் பண்றதால ஸ்பெர்ம் கவுண்ட்டும் குறையுமா? அதான் ஸ்பெர்ம் கவுண்ட் குறையுமா சார் அப்போ அந்த ப்ரெஷர்னால?
இதெல்லாம் பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லைன்னா கூட அந்த பாடியை நம்ம டெம்பரேச்சரை கரெக்டாக வச்சுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் இன்னர்ஸ் பொறுத்தளவுக்கு என்றைக்குமே முடிஞ்சால் காட்டன் வேர், இல்லைன்னா நைலானில் ரொம்ப நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதை தவிர்த்துக்கிறது கொஞ்சம் நைலானில் அந்த மாதிரி.
நைலான்ல.
அதுலேயே ஸ்போர்ட்ஸ் வேர் இருக்கும், ஸ்வெட் அப்சர்வ் பண்ணுற மாதிரி, அதை நம்ம யூஸ் பண்ணலாம்.
ம்
இது கொஞ்சம் பார்த்து வாங்கணும், கொஞ்சம் பிராண்டடாக அந்த மாதிரிலாம் வாங்கினா. இல்லைன்னா காட்டன், டைரெக்டாக காட்டன் போய்க்கலாம். காட்டன்லேயே நிறைய விஷயங்கள் இருக்குது, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஸ்கின் எரப்ஷன்ஸு, ஸ்கின்ல வந்து இஷ்யூஸ் எல்லாம் நிறையா வருது அப்படின்னா, இப்போ ஈவன் இப்போல்லாம் வந்து டையிங் அந்த கலரிங் போடுறதே வந்து நல்லா ஹைஜீனிக்காக போட்டு அதை நியூட்ரலைஸ் பண்ணி கொடுத்த ஃபேப்ரிக்கில் தான் இன்னர்ஸ் போடணும். அது ரொம்ப முக்கியம். இந்த ஏசோ ஃப்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இல்லைன்னா ஸ்கின் கேன்சர் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப லோ பிராண்ட் போகிறது கொஞ்சம் தவிர்த்துட்டு, அப்போ அதுக்கு அட்லீஸ்ட் காட்டன் துணியில் கூட நம்ம ஸ்டிச் பண்ணி கூட யூஸ் பண்ணுறது. ஆமாம், பட் இன்னர்ஸ் போடுறதுங்கிறது ஆரோக்கியமான விஷயம். அட் சேம் டைம் அது ரெகுலர் வாஷ், நல்ல சன்லைட் எக்ஸ்போசரில் காய போடுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் பார்த்துக்கணும். ரொம்ப டைட்டாக போடும்.
சார் அதே மாதிரி இந்த ரேஷஸ் வருது இல்லை சார், அது எதனால வருது சார்? இன்னர்ஸ் யூஸ் பண்றதுனால தான் வருதா, இல்லை அதுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
ம்.
இப்போ அதிகமாக
இல்லை வந்து டைட்டாக யூஸ் பண்ணுறனாலையோ ஸ்வெட் அதிகமாகிறனாலையோ இந்த மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் பர்டிகுலராக நம்ம ஏதாவது ஒரு பப்ளிக் டாய்லெட் போகிறோம், அதில் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபாரின் பாடிஸ் ஏதாவது நம்ம டச் பண்ணும்போது, இப்போ வேறு ஏதாவது எடுத்து பண்ண சோப்போ இல்லைன்னா டவல்ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போதும் வரும். பொதுவாக நம்ம எங்கேயாவது ஹோட்டல்ஸுக்கு ஒரு ஹைஜீன் இல்லாத ஹோட்டல்ஸில் ஸ்டே பண்ணும்போது நிறைய பேருக்கு இது வரதை நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ரிங் வார்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வரும்.
ரிங் வார்ம்ஸ்
இது மாதிரி வரும். ஸோ இது வந்துச்சுன்னா ரொம்ப சிவியராக இருக்கும். இச்சிங்லாம் தாங்கவே முடியாதுங்கிற அளவுக்கு இருக்கும். மெடிசன் கொடுத்தா கண்டிப்பாக சரியாயிரும். அது வேறு விஷயம்.
அது க்யூர் பண்ணிடலாமா சார் ஃபுல்லா?
இதெல்லாம் 100% க்யூர் பண்ணலாம். அதெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை, சரி பண்ணலாம். ஸோ அதுக்கெல்லாம் பயந்துக்கவே வேண்டியதில்லை. அது எந்த மாதிரியான கேசஸாக இருந்தாலும் ஸ்கின்னை பொறுத்தளவுக்கு நம்ம க்யூர் பண்ண முடியும்.
சார் அதே மாதிரி தூங்கும் போது இன்னர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
ஆமாம், அது வந்து நம்ம மறுபடியும் ஒரு டைட் ஃபீலிங் நம்ம வெளியே உள்ளே தானே இருக்கிறோம் வீட்டுக்குள்ளேங்கும்போது நம்ம அந்த ஃப்ரீயாக வச்சுக்கிறது நல்லது தான். அதுவே ஏன்னா அடுத்த நாள் நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த 2 நேரம் குளிக்கிறது இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். பொதுவாக ஸ்கின் எரப்ஷன் ஆகட்டும், இல்லை அந்த ஒரு ஸ்வெட் அதிகமாக வருதுங்கிறத அப்படியே நம்ம நிறைய பேர் என்னென்னா நிறைய காலையிலேருந்து சுற்றிட்டு அங்கங்கே போய் இந்த நைட் குளிக்கிற பழக்கம் நிறைய பேர்கிட்ட இல்லை. அதை எல்லாருமே பழகணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். பாடி
ஓ, காலையில குளிக்கிறத தாண்டி வெளியே போயிட்டு வந்து நைட் ஃபர்ஸ்ட்
ஆமாம், எப்படி இருந்தாலும் நைட் ஒரு தடவை ஒரு பாடி வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு ஷவர் பண்ணிக்கிறது நல்லது.
ம்
எதுக்காகனா பொதுவாக அது பாடியோட டெம்பரேச்சரை குறைக்கும்.
ம்
சூட்டினால தான் நிறைய பிரச்சனைகள் நமக்கு வருது. இப்போ இன்னர்ஸ் யூஸ் பண்ணுறது டைட்டுங்கிறது சூடாயிரும். அந்த இடத்துல வார்ம் ஃபீலிங்காக இருக்கும். ரொம்ப வார்ம் ஆகும்போது அது நம்மளை எஃபெக்ட் பண்ணுங்கிறதுனால தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. வேறு எதுவும்
சார் அதே மாதிரி நான் இன்னொரு விஷயமும் ஒரு இதில் பார்க்கும்போது என்னன்னா, நம்ம இன்னர்ஸ் யூஸ் பண்ணிட்டு வெளியே போறோம், நம்மள இல்லாம இந்த எரெக்ட் ஆகும்போது அது ரொம்ப ப்ரெஷர் ஆகுறதுனால அது ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்ற ஒரு கேள்வி இல்லை.
இல்லை, அதுல எல்லாம் ஒன்றும் வரவே வராது.
ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி புஷ் பண்ணுது, நம்ம பாடியும் புஷ் பண்ணுது, இன்னர் ஒரு பக்கம் புஷ் பண்ணுது.
இல்லை, அதெல்லாம் வந்து அந்த பிரச்சனை இல்லை.
ஸோ அது வந்து நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை யோசனையாவே இருக்கும். அது ஒரு மாதிரி பெயின் வர ஆரம்பிச்சிருமா?
அது
இல்லை?
ஒன்றுமே வராது. இது ரொம்ப சாதாரணமான விஷயம். எரெக்ஷனை தாண்டுற அளவுக்கு நம்ம அந்த இதுவும் இருக்கும், நம்ம ப்ரைவேட் பார்ட்ஸும் இருக்கும். அதெல்லாம் அதில் பிரச்சனையே வராது. அதனால் எந்த ப்ராப்ளமும் வரவே வராது. கண்டிப்பாக.
சார் அதே மாதிரி இந்த நீங்க சொன்னீங்க சார் அந்த ரிங் வார்ம்ஸ்ன்றது, sir ring worms once create ஆயிருச்சுன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப இரிட்டேட் பண்ணும்.
ஆமாம், நிறைய இரிட்டேட் பண்ணும்.
அது வந்து ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகி மூவ் ஆகி மூவ் ஆகி மூவ் ஆகி அந்த ஒரு சர்க்கிளை ஃபுல்லாமே பாதிக்குது இல்லை சார்? அப்படி பாதிக்கிறதுனால நம்மளோட அந்த லோயர் பார்ட்ஸுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா சார்? இப்போ
லோயர் பார்ட்ஸுக்கு பிரச்சனை ஏற்படாது. பட் அது இருக்கும்போது உங்களுக்கு எந்த விதமான ஒரு மற்றபடி உங்களுக்கு யூரினேஷன் போகிறதுல இதுலாம் வராது. பட் செக்ஸுவல் டிசைர்லாம் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிரும்.
ம்.
இதெல்லாம் உண்மைதானே? ஏன்னா அங்கே பயங்கர இச்சிங் இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீலே வராதுல்ல. இதுதானே உண்மை. ஸோ அது கண்டிப்பாக குறையும், அவ்வளோதான். வேற ஒன்றும் அது இன்னர் சைடில் போய் எதுவுமே எஃபெக்ட் பண்ணாது.
ம்.
இது வந்து எக்ஸ்டர்னலாக மட்டும்தான், அந்த ஃபஸ்ட்டு எபிடெமிஸ் அண்ட் டெர்மிஸ் லெவலில் மட்டும்தான் இது ஒர்க் பண்ணும். அதில் மட்டும்தான் ரொம்ப டேமேஜ் பண்ணும். பிளாக் கலர் ஆயிரும், இச்சிங். பர்டிகுலராக நீங்கள் நைட் டைம் போய் ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தாங்க முடியாத அளவுக்கு இச்சிங் இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த இடத்துல பிளாக் ஆயிரும், கலர் சேஞ்ச் ஆயிரும். இதெல்லாம் நம்ம ரிவர்ஸ் பண்ணணும்.
ஓ! அந்த பிளாக் அது அந்த இடமே பிளாக் ஆயிருமா சார் ஃபுல்லா?
அது ரொம்ப ஆமாம், ஃபுல்லாக பிளாக் ஆயிரும்.
ஆ.
உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் எங்கே வேணால் பாடியில் எங்கே வேணால் பரவும்.
ஓ!
இங்கே தான் பர்டிகுலரான்றது கிடையாது. ஸோ இது எங்கே வேணால் பரவும்.
அது அந்த பிளாக் இதெல்லாமே திருப்பி மாறி கொண்டு வந்துரலாம்.
எல்லாமே ரிவர்ஸ் பண்ணலாம். எல்லாமே ரிவர்ஸ் பண்ண முடியும்.
அது ஆக்சுவலா நான் நெறையா பார்த்த விஷயம் சார். இது வந்து என்ன சுத்தி இருக்க ஆட்கள்லாம் பார்க்கும்போது,
ம். இது நீங்கள் பொதுவாக பேசிக்காக ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குப்பை மேனி ஒரு ஒரு கை அளவுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு ரொம்ப ஒரு பிஞ்ச் அளவுக்கு வேப்பிலை இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு அரைச்சி அதை பேக் பண்ணாவே ஓரளவுக்கெல்லாம் சரியாகும்.
ஓ! அது நம்ம நேச்சுரலா எங்க ஹாஸ்பிட்டல் போகாம வீட்ல இருக்க வச்சு
நேச்சுரலாகவே கூட ஹாஸ்பிட்டல் போகாம வீட்லேயே கூட பண்ணிங்கன்னா கூட நிறைய ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அது அவங்கள அறியாமலே கை அங்க போய் வந்து சொரிய ஆரம்பிச்சுடுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
தூக்கத்துல. அது பகல்ல நம்ம பார்க்க மாட்றாங்க. ஒரு மாரி இதா இருக்காங்க.
தெரியாது.
நைட்டு தூங்கும்போது அவங்கள அறியாமலே அது வந்து சொரிய ஆரம்பிச்சுடுறாங்க.
ஆரம்பிச்சிடும், ஸ்ப்ரெட் ஆகும்.
அவங்க சொன்ன விஷயம்னா, எனக்கு வந்தது என்னமோ சின்னது.
சின்னதாக ஸ்ப்ரெட் ஆகும், அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும், ஸ்ப்ரெட் ஆகும்.
ஆனா நான் சொரியும்போது பார்த்தீங்கன்னா, காலைல வரும்போது அது ரொம்ப பெருசாயிடுது அப்படின்ற மாரி சொல்றாங்க. அது சொரியறனால என்ன வரும் சார் இப்போ அதுக்கு?
அது மற்ற இடத்துல ஸ்ப்ரெட் ஆகும்ல. மற்ற இடத்துல உங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணும்போது பக்கத்தில் சின்னதாக அந்த ஸ்கின் டேமேஜ் ஆகும். அங்கெல்லாம் அந்த லிக்விட் பட்டு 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 அது ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ம்.
நீங்கள் வேற எங்கேயா கை வைக்கிறீங்க, அந்த இடத்துல எங்காவது இப்போ நமக்கு ரொம்ப நேரம் கையை மடிச்சு அந்த இடத்துல ஸ்வெட் ஆகுது, அங்கே கையை வைக்கிறோம்னா அது வழியாக உள்ளே போயிடும். ஸோ இது ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி தான், மாற்றி மாற்றி ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஃபேஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேவ் பண்ணும்போது சம்டைம்ஸ் ஸ்ப்ரெட் ஆகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப எங்கே வேணால் முகத்தில், கழுத்தில், அண்டர் ஆர்மில், தைஸில், பின்னாடி பேக் சைடில் எல்லாமே வரும்.
பாடியில எங்கனாலுமே. ஸோ இந்த ரிங் வார்ம்ஸ் வராம இருக்கிறதுக்கு மோஸ்ட்லி என்ன பண்ணணும் சார்?
பொதுவாக ஹைஜீனிக்காக இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மற்ற பொருள்களை வந்து மற்றவங்க யூஸ் பண்ண டவல்ஸ் அதெல்லாம் நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
நமக்குன்னு ஒரு சோப்பு அந்த மாதிரி விஷயங்களை தனியாக வச்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதெல்லாம் நம்ம இல்லைங்கும் போது சம்டைம்ஸ் இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள்.
சார் நான் அதே மாதிரி இந்த கிராமத்துல பார்த்திருக்கேன். இந்த மாதிரி இந்த சொரியாசிஸ் இந்த மாதிரி இந்த பத்தியம் இருக்கிறது சம்திங் ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே சார்.
பத்தியம் அப்படிங்கிறது என்னென்னா, எதுக்காக பொதுவாக ஸ்கின் டிசீஸ்க்கு அது மாதிரி சொல்லுவாங்க. பத்தியம்ங்கிறது ஒரு 4-5 ஐட்டம் ரொம்ப முக்கியமாக சொல்லுவாங்க. பொதுவாக புளிப்பு சுவை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
புளிப்பு சுவை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது ஸ்கின்னுக்கும் அதுக்கும் ஆகாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சுவை இருக்குது.
ஓ!
இந்த சுவையில் தான் நோயை அறியறதுங்கிறது கூட ஒரு மெத்தட் இருக்குது. நம்ம பல்ஸ் டயக்னோஸ்டிக்ஸ்லேயே சுவையை வச்சு நம்ம பண்ணுற ஒரு மெத்தட் கூட இருக்குது. ஸோ சுவைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஓ, அந்த புளிப்புன்றது இது நமக்கு வந்து அந்த ஒரு அதை வந்து இது வந்து தூண்டும் அப்போ.
புளிப்பு ஸ்கின்னுக்கு ஆகாது. நீங்கள் எந்த ஸ்கின் பிரச்சனையாக இருந்தாலும் புளிப்பை ஃபஸ்ட்டு தவிர்த்தரணும், சிட்ரிக் தவிர்த்தரணும்.
ஆ.
அதாவது அரிப்பு உண்டாக்குறது, எலுமிச்சம்பழம் ஒரு அரிப்பு உண்டாக்கும், முசம்பி அரிப்பு உண்டாக்கும், பைனாப்பிள் அரிப்பு, இதெல்லாம் தவிர்த்தரணும். இதெல்லாம் புளிப்பான சுவையும் கூடவே புளி. அதே மாதிரி குடம்புளி யூஸ் பண்ணலாம். அது வந்து ரொம்ப நல்லது. குடம்புளின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும், இப்போல்லாம் நிறைய இடத்துல கிடைக்குது. ஸோ அது யூஸ் பண்ணலாம். அது வந்து சேஃபான, ஏன்னா அதில் துவர்ப்பு ஒன்று, புளிப்போட ஒரு அதீத துவர்ப்பும் இருக்கும். அதனால் அது மெடிக்கேட்டட் ஒன், அதனால் அது பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் முதல்ல புளிப்பு தான் இருக்கும். அகத்திக்கீரை சாப்பிடாதேன்னு சொல்லுவாங்க.
ம்.
பொதுவாக அகத்திக்கீரை ரொம்ப நல்லது. ஏன் சாப்பிடாதேன்னு சொல்கிறாங்கன்னா, அது சாப்பிட்டா பொதுவாக பாடி ஃபுல்லாக ஆன்டிடோட் ஆயிடும், இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துடும், மருந்தோட பவரையும் இறக்கிடும். அதனால் அதுவும் இந்த சுரைக்காய், நீங்கள் வந்து பூசணிக்காய், இந்த மாதிரியான விஷயங்களை அந்த பத்தியத்தில் பாவக்காய், ஆமாம், இதெல்லாம் சாப்பிடாதேன்னு சொல்லுவோம்.
பாவக்காய்.
அதே மாதிரி கருவாடு, மீன், அதில் உப்பு ஜாஸ்தி.
மீன் சாப்பிடக்கூடாது. ஆமா.
ஆமாம், கடல் அந்த வாழ் உயிரினங்கள் பொதுவாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் சாப்பிடும்போது அரிப்புத்தன்மை ஜாஸ்தியாகும். அயோடைஸ்டு சால்ட் யூஸ் பண்ணக்கூடாது, இதுன்னு நம்ம சொல்லுவோம். அது பொதுவாகவே யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா ஆர்டிஃபிஷியல் இம்பேக்ட், அது யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
இதுதான். இது பண்ணிங்கன்னா கொஞ்சம், இதுக்கு பேர் பத்தியம்னு நம்ம எதோ வச்சுட்டோம். நம்ம பத்தியம்னு உடனே நினச்சிக்கிறோம், ஐயோ பத்தியமா அப்படின்னு. பத்தியங்கிறது இதுதான், அதாவது உணவு முறைங்கிறது தான் பத்தியமே.
இது இவங்கன்னெலாம் கிடையாது, யார் வேணாலும் அதை ஃபாலோ பண்ணலாம்.
யார் வேணாலும் நீங்கள் மாடர்ன் மெடிசனே எடுத்தாலுமே இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ரெடி ஆகும். இப்போ டாக்டர் போனால் ஏன்ப்பா புளி எடுக்காதேன்னு சும்மா சொல்லிடுறாங்க. புளி எடுக்காத, கருவாடு முட்டை கிட்டையெல்லாம் சொட்டுறாதுன்னு நம்மளால அப்போ சொல்கிறாங்க.
மீன் சாப்பிட
ஆனால் இங்கே சித்தாவுக்கோ இல்லை ஆயுர்வேதத்துக்கு வந்து பத்தியம்ங்கிறத அவங்களே என்ன நினச்சி, ரெண்டும் ஒன்று தான்.
பத்தியம்
டயட்டில் சில மாடிஃபிகேஷன் பண்ணி தருவாங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் பத்தியம்.
Okay okay sir, thank you sir, thank you so much.
Thank you, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.